நிகழவில்லை. அடுத்த ஒரு வாக்குறுதி அள்ளி எறிந்தார்கள். கப்பலிலே, அதாவது கப்பல் மூலமாக மண் தோட்டம் அல்லவா ட்ரெஜர், அந்த ட்ரெஜரை உங்களுக்கு கொண்டு வந்து ஒரு தற்காலிகமாக செய்வோம் என்று அடுத்த வாக்குறுதி அளித்தார்கள். ட்ரெஜரை இந்த பக்கம் வரவில்லை. அதற்கு மேலே உத்தரவாதம் கொடுத்தார்கள். உங்களுக்கு நிரந்தர தீர்வான வேண்டும், அழைத்து வருகிறேன் ஐஐடி நிறுவனங்கள் என்றார்கள். இந்த நிமிடம் வர வரவில்லை. இதுதானே என்னுடைய குரல். ஏதாவது ஒன்றை நீங்கள் ஏறெடுத்து சென்றதாக இந்த மீன்வளத்துறை சாட்சி சொல்ல முடியுமா? எந்த உத்தரவாதத்தை நீங்கள் கொடுத்தீர்கள்? குழந்தைகளுக்கு பஞ்சு முட்டாயா, இல்ல குடிமக்களுடைய கதையா? யானை பசிக்கு சோழ பொறி என்பது போல வாக்குறுதி அள்ளி கொடுத்த இந்த நிர்வாகம் எப்போது நடவடிக்கை என்பது இல்லை என்பதுதான் இந்த மக்களுடைய குரல். இந்த பெண் சமுதாயம் எப்படி எழுந்து வந்தது என்ற ஒரு கேள்வியை எங்கள் மேல் வைத்தார்கள். நேற்றைய தினம் இந்த நேரத்தில் நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய கோட்டாட்சியர் வட்டாட்சியர் அவர்கள் தங்களான முயற்சி எடுத்த பிறகுதான் இந்த நிலைக்கு நாம் மாறி இருக்கிறோம் என்பதை மிக உறுதியாக பதிவு செய்கிறேன். மீன்வள முறையாக செயல்படவில்லை. மீன்வள அதிகாரிகள் ஆசை வார்த்தை சொல்லி இந்த ஆண ஆண் மீனவனை ஏமாற்றி விட்டார்கள். என்ற பெண்கள் என்னை நம்பவில்லை. இந்த நேரத்தில் நான் பதிவு செய்வதை அவர்கள் தவறாக எண்ணிவிட வேண்டாம். மகளிர் என்னை பார்த்து கேட்டார்கள், நீங்கள் எல்லாம் சொல்கிறீர்கள், அதிகாரிகள் பேசுகிறார்கள், தலையாட்டுகிறீர்கள், எங்களை வந்து சமாதானப்படுத்துகிறார்கள். அவர்கள் தொழிலுக்கு போயிட்டு வரும் வரை இந்த பெண் சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை உணர்ந்த பிறகு இந்த நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். கடல் நீர் மட்டுமல்ல, வடித்த கண்ணீரும் உப்பினுடைய விளைவுதான் இந்த நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். அமைதியான நிலைவுதான் நாங்கள் எங்களுடைய நிலைமையை எடுத்து சொன்னோம். சொல்ல வேண்டிய இடத்திலெல்லாம் சொன்னோம். அதிகாரத்தை சொன்னோம், வந்தவரத்தை சொன்னோம், பார்த்தார்கள், செஞ்சார்கள். கடந்த பதினேழாம் தேதி மரியாதைக்குரிய வட்டாட்சியர் அவர்கள் காவல்துறை அதிகாரிகளோடு வந்தார்கள். இந்த நேரத்தில் நான் மெதுவோடு ஒரு நன்றியோடு சொல்கிறேன், காவல்துறை அதிகாரிகள் மிக கண்ணியமாக எங்களுடைய மனநிலை அறிந்து எங்களை அவருடைய கட்டுக்குள் வைத்துக் கொண்டார்கள். நாங்கள் உணர்ச்சி கொண்ட கத்தினாலும் கூட எப்படி சாமர்த்தியமாக எங்களை சமாளித்தார்கள் என்பதை அவர்களும் நாங்களும் தான் அறிவோம். இந்த நிமிடம் வரை நாங்கள் ஆர்ப்பாட்டத்திற்கோ அரசை எதிர்த்தோ அல்லது வன்முறைக்கோ அல்லது தீவிரவாதத்திற்கோ பொதுமக்களுக்கோ இடையூறு செய்ய வேண்டும் என்பது கடுகளவும் கிடையாது. எந்த அரசியல் கட்சியினுடைய பின்னணியில் நாங்கள் செயல்பட என்பதை இந்த நேரத்தில் மிக தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன்.
இது வீரபாண்டியபட்டினம் கிராமம். பல சமுதாய மக்கள், மீனவ சமுதாயங்கள், பல இனத்தைச் சேர்ந்தவர்கள், மதத்தைச் சேர்ந்தவர்கள் ஒன்றுபட்டு வாழ்கின்ற ஒரு கிராமம். எங்களுக்கு பிரிவினை என்றைக்கு வந்தது கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் உரிமைகள் காக்கப்பட வேண்டும், எங்கள் மண் காக்க வேண்டும், எங்கள் இளம் தலைமுறைகளுக்கு வாழ்வாதாரம் வேண்டும் என்று நம்பி வாழ்கின்ற இந்த மீன்பிடி தொழிலை நம்பி வாழ்கின்ற இந்த சமுதாய மக்களின் மீனவருடைய குரல் தான் இன்றைக்கு இந்த கூட்டத்தினுடைய வெளிப்பாடு. இந்த கூட்டத்தின் மூலமாக அரசுடைய கவனத்தை இந்த ஏற்றாக வேண்டும். அரசு நிச்சயமாக எங்கள் கண்ணீரை துடைக்கும், இந்த குரல் அங்கு கேட்கும். காரணம் நம்முடைய அரசு. இந்த அரசு மகளிர் திட்டம், மகளிர் இலவச பஸ் எப்படியெல்லாம் மகளிர் மீது முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அந்த தாய்மை உணர்வோடு நிச்சயம் இந்த காரியம் நிறைவேறும் என்பது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. மரியாதைக்குரிய மாநில அமைச்சர்களுக்கு நாங்கள் கொண்டு சென்று கொடுத்தோம். அமைச்சர்கள் அவர்களால் முடிந்த அளவு உச்சகட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். ஆனால் அரசு இயந்திரம், அரசு அதிகாரிகள் அசரவில்லை. இதுதான் உண்மை. பதிவு செய்து கொள்ளலாம், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நான் அரசியல் பேசுவதை நீடக்கூடாது. ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதல்வராக இருக்கக்கூடிய நேரம் தமிழகத்திலே தொழில் வளம் இல்லை, ஒரு தொழில் வளத்தை உருவாக்க வேண்டும் என்று அதிகாரிகளை அழைத்து பேசுகிறார்கள். திருச்சியிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரத் பாரத தொழிற்சாலை அங்கே கொண்டு வர வேண்டும் என்று ஆர்வத்தோடு அங்கே செயலாற்றும் பொழுது அவர் அதிகாரிகள் எல்லாம் அழைத்து பேசும்போது இப்படி தொழில் வளம் இல்லாமல் இருக்கிறது, ஆகவே நான் உங்களை கண்டிப்பாக திருச்சியிலே ஒரு தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்று சொல்லும்போது அங்கே அதிகாரிகள் கருத்தை சொன்னார்கள். திருச்சி தமிழகத்துடைய மைய பகுதியில் இருக்கிறது, அங்கே கடல் இல்லை, அன்றைக்கு எல்லா பொருட்களையும் அங்கே நாம் ரயிலில் தான் கொண்டு வர வேண்டும், நீராதாரங்கள் அங்கு இல்லை என்று. அன்றைய முதலமைச்சர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இதெல்லாம் தெரியாது என்றால் உங்களை நான் அழைத்தேன், இந்த மூன்று நாட்களில் இந்த திட்டம் என்னுடைய மேஜைக்கு வர வேண்டும் என்று சொன்னார். அதற்கு பிறகுதான் திருச்சியிலே அந்த திட்டம் வந்தது. பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஒரு அரசு எந்திரம், ஒரு சக்கரம், அது உருள வேண்டும் என்றால் அச்சாணி போன்ற அரசு அலுவலர்கள், அந்த அரசு அதிகாரிகள் சரியான நேரத்தில் முறையாக செயல்படாத காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த நிலைமை வந்திருக்கிறது. உண்மைகள் எங்களுக்கு மறைக்கப்பட்டது. உண்மை நிலைமையை அவர்கள் எங்களிடம் தெளிவாக சொல்லவில்லை. பத்து நாள் என்றார்கள், இரண்டு வாரம் என்றார்கள். பதினேழாம் தேதி மரியாதைக்குரிய வட்டாட்சியர் வந்த பிறகுதான் ஒரு தெளிவு மக்களுக்கு கிடைத்தது. நேற்று தினம் ஒரு வருத்தப்படக்கூடிய செய்தியை நான் சொல்கிறேன்.
அன்றைக்கு மரியாதை வட்டாட்சியர் அவர்கள் வந்திருப்பது மிகப்பெரிய மரியாதைக்குரிய விஷயம்.
live
எந்த கிராமத்திற்கும் வட்டாட்சியர் வந்து நேரடியாக மக்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கிடையாது.
நீர் பறவை மீனவன்.
நம்மளில் ஐந்து பேர் பற்றி அழைப்பார்கள், பேச்சுவார்த்தை என்பார்கள், சமாதான உடன்படிக்கை என்பார்கள், சமாதான உடன்படிக்கை வருகிற மாதிரி ஒரு வாக்குறுதியை கொடுப்பார்கள், அனுப்பி வைப்பார்கள். ஆனால் இந்த பெண்குரல் இங்கு ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறதை உணர்ந்த காரணத்தினால் அதிகாரிகள் இங்கே வந்தார்கள். நான் அப்போது ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நம்முடைய சமுதாய மீனவ பெண்கள் எங்களை நம்பல. யார? மீனவன் ஆண் மக்களை நம்பல. ஏன் நம்பல? ஐயா போறீங்க, ஐயா சொல்லுவாங்க, தலையை ஆட்டிய அவங்க என்ன பேசுவாங்க தெரியாது, நீங்க என்ன சொல்றீங்கன்னு தெரியாது. எங்க கண் முன்னாலே பேச்சுவார்த்தை நடந்தா நாங்க உங்களை நம்புறோம். இதுதான் எங்க நிலைமை. இன்னைக்கு அந்த குரல் எப்படி வந்துருச்சு பாத்தீங்களா? ஏன் அதிகாரிகள் சொன்னோம், ஐயா இதுதான் சரி. இந்த பெண்கள் எதற்காக இந்த குரல் கொடுத்தார்கள்? தன்னுடைய துணையார் மீனவன் கடலுக்கு சென்று வரை உறக்கமில்லாமல் இருக்கின்ற பெண்கள் தன் குழந்தைக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வருமானம், வாழ்வாதாரம், பிள்ளைகளுக்கு கல்வி கட்டணம் செலுத்த வேண்டும், மருத்துவ செலவு இருக்கிறது, தன்னுடைய தொழில் சார்ந்து போகக்கூடிய தொழிலாளிக்கு உரிய ஊதியம் வழங்க வேண்டும். இத்தனையும் செய்ய வேண்டும் என்றால் நான் போயக்கூடிய அந்த கொடி தொழில், கடல் தொழில் எனக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டுமா வேண்டாமா? இதுதான் கேள்வி. நேற்று ஒரு நாள் இந்த ஜேசிபி வந்து தொழிலை அவர்கள் பணி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதுக்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மைதான், அரசு எடுத்த நடவடிக்கைகளை நாங்கள் தடுத்ததை எண்ணிட வேண்டாம். இதை அரசுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் பதினேழு நாட்கள் தொழில் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருந்தார்களே, அவர்களை தடுத்தது யார்? அன்றைக்கு இந்த திட்டுகளை இருந்தார் சரியான முறையான நடவடிக்கை மீன்வளத்துறை எடுத்திருந்தால் இந்த நிலை வந்திருக்காது என்பதுதான் ஆழமான பதிவு. இதை ஒத்துக்கொண்டாக வேண்டும், மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. இன்றைக்கு சொல்லுகிறேன், அவர்கள் சொல்லுகிற நாட்கள் எந்த அளவுக்கு நமக்கு பலனளிக்கும் என்பதில்லை. நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். ஐஐடி நிறுவனத்திலே இருந்து ஐ